அமைவிடம்: நாடு இந்தியா, மாநிலம் மகாராஷ்டிரா, மாவட்டம் சோலாப்பூர், அமைவு பண்டரிபுரம், சோலாப்பூர், மகாராஷ்டிரா, இந்தியா. கட்டிடக்கலையும் பண்பாடும். கட்டிடக்கலை பேசாளர் கட்டிடக்கலை வடிவமைப்பு.
Hello, Jayameena channel.
அமைத்தவர் விஷ்ணுவர்த்தனர், பேசாளர் பேரரசர்.
Pandaripuram.
பாண்டுரங்கன் கோயில். இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் சோலாப்பூர் மாவட்டத்தில் சந்திரபாகா ஆற்றின் கரையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பண்டரிபுரம் பாண்டுரங்கன் கோயில். மூலவர் பெயர் விட்டலர் அல்லது பாண்டுரங்கன். இவர் வந்து விஷ்ணுவோட அல்லது கிருஷ்ணரை ஒரு அவதாரமாக கருதப்படுகிறார். தாயார் வந்து ருக்மணி தேவி. தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இந்த கோயில்ல பாண்டுரங்கனை தழுவி நமஸ்கரித்தது மிகவும் நமக்கு ஒரு உற்சாகத்தை தந்தது, புதுமையாகவும் இருந்தது. நம்ம எங்கேயுமே நம்ம கடவுளோட சிற்பத்தை சிலை நம்ம என்ன பண்ணதில்லை, ஒரு தொட்டதில்லை இல்லையா? இங்க வந்து என்ன செய்யறோம், நம்ம தொடுறோம். அது வந்து ரொம்ப சந்தோஷமாக மனதிற்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தது. ருக்மணி தனி சமையல் தான் இருக்காங்க. அவங்களையும் என்ன பண்ணலாம், நம்ம தொட்டு காலில் விழுந்து வணங்கலாம். பிரசாதத்தை பக்கத்தில் இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கொடுத்தோன்னா அவங்க நைவேத்தியம் செய்து நம்ம கையில அப்படியே கொடுத்து விடுகிறார்கள். முந்திரி பருப்பு, கல்கண்டு, திராட்சை, நிறைய இந்த மாதிரி பருப்பு வகைகள் எடுத்துட்டு போய் நம்ம என்ன பண்ணலாம், கடவுளுக்கு கொடுக்கலாம். ஸ்வீட் எடுத்துட்டு போயும் நம்ம என்ன செய்யலாம், கடவுளுக்கு நைவேத்தியத்திற்கு கொடுக்கலாம். அடுத்தது இந்த கோவில் வந்து மற்ற கோவிலை போல இல்லாமல் மூலவர்களோட திருவடியை தொட்டு வணங்க அனுமதிக்கப்படுவது. கடவுளுக்கு இடையே நேரடி தொடர்பு, நமக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு ஆன்மீக தொடர்பை வந்து நமக்கு என்ன பண்ணுது, ஏற்படுத்துகின்றது. இந்த கோயில் வந்து தக்கான பாணியிலாக கட்டிடக்கலையை கொண்டுள்ளது. 6 நுழைவாயில்களை கொண்டுள்ளது. கிழக்கு வாசல் நாமதேவர் வாசல் அப்படின்னு அழைக்கிறார்கள். இந்த கோவில் அமைந்துள்ள சந்திரபாகா நதியில் வந்து புனித நீரானது பாவங்களை போக்கும் என்று நாம் நம்புகின்றோம். கோவில் பொதுவாக அதிகாலை 4 மணி முதல் இரவு 11 மணி வரை திறந்திருக்கும். இதெல்லாம் இங்க வந்து கடை தெருவுங்க, அங்க இருக்கிற கடைகள். நம்ம எல்லா சாமானியும் நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம போகலாம். பாண்டுரங்கனுடைய உருவச்சிலைகள் மிகவும் அழகாக உள்ளது. பாண்டுரங்கனுக்கு நாமம் சாத்துவது, அலங்காரங்கள் காண்பித்தது மிகவும் பார்ப்பதற்கே மிகவும் அற்புதமான காட்சி எங்களுக்கு கிடைத்தது.
இந்த கோயிலுக்குள்ள மின்னணு சாதனங்களோ இல்லை நம்ம தொலைபேசியோ, அதாவது ஃபோன், அதெல்லாம் எடுத்து செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. அதை வந்து லாக்கர்லேயே வச்சுட்டோம். அந்த ஃப்ரண்ட்ல பார்த்தீங்களா, அங்கே வரும்போது தான் நமக்கு நம்மளுடைய ஃபோனே கிடைச்சிது. அதனால அந்த வெளிப்புற காட்சிகளை மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியுது, படம் பிடித்து உங்களுக்கு காட்ட முடிகின்றது. இந்த அற்புதமான பாண்டுரங்கனின் தரிசனத்தை கிடைத்ததற்காக அந்த இறைவனுக்கு நன்றி சொல்கின்றேன். வைணவ சமத்தில் வர்க்காரி நெறியை பின்பற்றும் மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா, தெற்கு தெலுங்கானா மற்றும் தமிழ்நாட்டிற்கு இக்கோவில் மிகவும் புனித தலம் ஆகும். மகாராஷ்டிராவின் பல பகுதியிலிருந்து அடியவர்கள் விட்டலர் மீதான பக்தி பஜனை பாடல்களை பாடிக்கொண்டே ஊர்வலமாக ஆடி மாத ஏகாதசி மற்றும் கார்த்திகை மாத ஏகாதசி அன்று விட்டலர் கோயிலுக்கு புனித யாத்திரையாக செல்வது வழக்கம். நாமதேவர், துக்காராம், ஞானேஸ்வர், புரந்தரதாசர், சோகாமேளர் மற்றும் ஜனாபாய் போன்ற வைணவ அடியார்களால் பகவான் விட்டலர் குறித்த அபங்கம் எனும் பதிப்பகம் பாடப்பட்டுள்ளது. இந்தியாவில் முதல் முறையாக 2014ஆம் ஆண்டிலிருந்து இந்து சமூகத்தின் பிற்பட்ட வகுப்பை சேர்ந்த வைணவர்கள் இக்கோயிலில் பூசாரிகளாக பணியாற்றுகிறார்கள். இக்கோவில் புனாவிலிருந்து தெற்கிழக்கே 211 கிலோமீட்டர் தொலைவிலும் சோலாப்பூருக்கு மேற்கே 74 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. அருகிலுள்ள தொடருந்து நிலையம் சோலாப்பூரில் உள்ளது. பண்டரிபுரம் பாண்டுரங்கர் விட்டலர் கோவிலின் முக்கிய கிழக்கு நுழைவாயில் சந்திரபாகா ஆற்றை நோக்கி அமைந்துள்ளது. கோயில் நுழைவு வாயில் அருகே சோகாமேள, நாமதேவர் ஆகியோரின் சமாதிகள் உள்ளது. இவர்களது சமாதிகளை தரிசனம் செய்த பிறகு கோவிலின் முதல் மண்டபத்தில் உள்ள விநாயகர், கருடர் மற்றும் அனுமானை தரிசனம் செய்த பின்னர் இரண்டாம் கட்டமாக பஜனை கூடத்திற்கு செல்ல வேண்டும். பின்னர் சில படிகள் ஏறி மூன்றாம் கட்டமாக விட்டலரை தரிசனம் செய்ய மூல மண்டபத்திற்கு செல்ல வேண்டும்.